அதிகாரங்க சொல்கிறாங்கன்னா உண்மையை ஒத்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டு மக்கள், நேர்மை, நாடுன்னு இருந்தேன்னு வச்சுக்கயேன்.
மக்கள் அரசாங்கத்தாலையும் அதிகாரத்தாலையும் பல பிரச்சனைகளை சந்திக்கும் போது, அவனுடைய கனவு, நம்பிக்கை, லட்சியம் எல்லாம் சீர்குலையும் போது அவனுள்ள ஒருவனா எப்போவும் குரல் கொடுப்பேன்.
சார், அவன் பேர் சொரிமுத்து. அவனே வச்சுக்கின பேர் உயிரின்பன். ஆனால் மக்கள் எல்லாம் அவனை கூப்பிட்றது ஜீவானந்தம். ஏய் வாடா.
காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பறவைகளையும் உருவாக்கி கொண்டே தான் இருப்பாங்க. அதை யாராலையும் தடுக்க முடியாது.
வாடா. ஆமாம், உனக்கு எதுக்குடா போராட்டம் புரட்சியெல்லாம்? நீயும் ஒரு சாதாரண மனுஷனாக வாழலாம்ல.
அநியாயத்தை கண்டு உங்களுக்கும் கோபம் வருமா? அப்போ நீங்களும் என் தோழர் தான்.